சீன பாகிஸ்தான் எல்லைகளை கண்காணிக்க துல்லிய ரேடார் பொருத்திய அதிநவீன விமானங்கள் பிரதமர் நரேந்திர மோடியின் சுயசார்பு லட்சியப்படி இனி இந்தியாவே சொந்தமாக தயாரிக்கும். சீனா மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளை கண்காணிக்க ஏர் இந்தியாவின் 6 விமானங்களை வான்வழி ரேடார் நிலையமாக மாற்ற DRDO எனப்படும் ராணுவ மேம்பாடு மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திற்கு மத்திய அரசு ஒப்பந்தம் வழங்க உள்ளது. ராணுவ இறக்குமதிகளை குறைத்து சுயசார்பு முறையில் நம் நாட்டிலேயே அனைத்து தளவாடங்களையும் தயாரிக்கும் லட்சியத்தை நிறைவேற்றும் வகையில் மத்திய அரசு இந்த முடிவை எடுத்து வருகின்றது. இந்தியா சீனா உறவு முன் எப்போதும் இல்லாத வகையில் மோசம் அடைந்துள்ள நிலையில் மிக நுண்ணிய முறையில் எல்லைகளை கண்காணிக்கும் அவசியம் ஏற்பட்டுள்ளது. மேலும் சீனா பாகிஸ்தான் இரு நாடுகளும் நமக்கு இந்திய வடபகுதிகள் மற்றும் வடமேற்கு பகுதிகளில் ஏராளமான தொல்லைகளை கொடுத்து வருகின்றன. மேலும் இந்த பகுதிகள் மிகவும் உயரமான பனி மூடிய மலை சிகர பகுதிகளாக உள்ளதால் நவீன முறையில் கண்காணிக்க வேண்டியுள்ளது. அதற்காக விமானப்படையின் கண்காணிப்பு திறன்களை மேம்படுத்த பாதுகாப்பு அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. இதற்கு விமானத்தில் இருந்தபடியே கண்காணிப்பு மற்றும் உத்தரவுகளை பிறப்பிக்கக்கூடிய அதிநவீன ரேடார் அமைப்பு கொண்ட விமானங்கள் தேவையாக இருந்தது. இந்நிலையில் ஏற்கனவே ஐரோப்பிய நிறுவனத்திடம் இருந்த ரேடார் அமைப்பு பொருத்திய 6 ஏர்பஸ் 330 விமானங்களை பாதுகாப்பு அமைச்சகம் வாங்க இருந்தது. இதற்கு 10,000 கோடி ரூபாய்க்கு மேல் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் narendra modi அவர்கள் வழிகாட்டியுள்ள சுயசார்பு இந்தியா லட்சியப்படி ஏர் இந்தியாவின் விமானங்களை DRDO மூலம் மாற்றியமைத்து நவீன ரேடார்களை பொருத்த முடிவு செய்துள்ளனர். இது சுயசார்பு லட்சியம் மற்றும் மேக் இன் இந்தியா லட்சியத்தையும் உள்ளடக்கியது என ராணுவ அதிகாரிகள் கூறினர். இந்த புதிய திட்டத்திற்கு ரூபாய் 10,500 கோடி ஒதுக்கப்பட உள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பே DRDO நேத்ரா என்ற பெயரில் இந்த ரேடார் அமைப்பை உள்நாட்டிலேயே உருவாக்கியுள்ளது. தற்போது உருவாக்க உள்ள AEW&C எனப்படும் ரேடார் அமைப்பு பொருத்திய 2 விமானங்கள் நேத்ரா விமானத்தை விட அதிக திறன் கொண்டவை. போர்களின் போது எதிரியின் எல்லைக்குள் சென்றாலும் 360 டிகிரி கோணத்தில் நமது விமானங்களுக்கு பாதுகாப்பை வழங்கும் என DRDO அதிகாரிகள் கூறியுள்ளனர்.